Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ வரப்போகிற சனி பெயர்ச்சி, இந்த ஒரு சனி பெயர்ச்சிக்காக எத்தனையோ பேர் வந்து ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனாலே வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பார்த்திங்கன்னா, ச்சே இந்த சனி பெயர்ச்சியில் நம்ம கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நேயர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் எனக்கு கண்டிப்பாக நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பேக்லாக்ல அப்படியே ஒரு மாதிரி பெண்டிங்கில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த விஷயங்கள் இந்த மாதிரியான சனி பெயர்ச்சிகள் ஏதாவது ஒரு கிரக மாற்றங்கள் வரும்போது அன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நிகழுமா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் வந்து எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க. அப்படி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக நம்மளோட சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் அவர்களோட நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். அன்பு நேயர்களே, இப்பொழுது வர இருக்கிற பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகக்கூடிய பெயர்ச்சியாகும். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு ஒரு நல்ல விஷயமான நன்மைகள், மாற்றங்கள் இதெல்லாம் நடக்கப் போகிறது. நான் சனி பயிற்சியை பற்றி தான் சொல்ல இருக்கிறேன். சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. சனி வக்ர நிவர்த்தி ஆகும்பொழுது அது மீண்டும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு தான் வரப்போகிறது. அந்த கும்ப சனி பெயர்ச்சியும் காலகாலமாக திருநள்ளாற்றிலே மிகப்பெரிய விழாவாக நடந்து வருகிறது. அந்த வகையிலே வருகின்ற டிசம்பர் மாதம் 20/12/2023 அன்று திருநள்ளாற்றிலே சனி பெயர்ச்சி நடக்கிறது. அதுதான் கும்ப சனி பெயர்ச்சி. நாம் ஆலயத்திலே செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வைத்து தான் மக்கள் எங்கே செல்கிறார்கள்? ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். ஒவ்வொரு பயிற்சியின் போதும் ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்திலே இந்த நவீனமான உலகத்திலே சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. அது 23/10/2023 சனி வக்ர நிவர்த்தி ஆகி 2 மாத காலம் சற்று ஓய்வெடுப்பார்கள். அதன் பிறகு அந்த கும்பத்தின் பலனை கொடுப்பார்கள். அது திருக்கணிதப்படி வருகிற 27/12/2023 நடக்க இருக்கிறது. இதற்கு அதற்கும் வித்தியாசம் பெரிய ஒரு வார காலம்தான் வித்தியாசம். அதனால் இந்த சனி பெயர்ச்சி அல்லது சனி வக்ர நிவர்த்தி இந்த இரு வகையிலும் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களை பற்றி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லப் போகிறேன். அதன் மீது நீங்கள் கவனமாக அதை தெரிந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை வழிபாடு முறைகளையும் கவனித்து செய்து வந்தால் நற்பலன்கள் ஏற்படும். இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியால் உலக மக்களுக்கு என்ன நடக்கும் என்றது குறுகிய காலத்திலே சொல்ல இருக்கிறேன். சனி பெயர்ச்சி கும்பத்திலே நடக்க இருக்கிறது. கும்பம் என்பது அவருடைய சொந்த வீடு. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவர் தன் வீட்டில் இருக்கும்பொழுதும் மற்றவர் வீட்டில் இருக்கும்போதும் வித்தியாசம் இருக்கிறது. தன் வீட்டில் இருக்கும்போது தானே வந்து முன் வந்து உதவி செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம், நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்பொழுதோ இல்லை அடுத்த ஒரு வீட்டில் இருக்கும்போதோ நம்ம எந்த உதவியும் செய்ய முடியாது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சனி இப்பொழுது கும்பராசியிலே ஜம்மென்று போய் உட்கார்ந்து வீட்டிற்கு போகிறார். அதன்படி உலக மக்களுக்கு நன்மை தான் நடக்கப் போகிறது. சனி வந்து மூலத்தெரிகோண வீடு என்று சொல்லப்படுகிறது. அந்த கும்பத்திற்கு அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்று அமரப் போகிறார். நன்றாக கேட்டுங்க. சனி வந்து மந்தகாரகன். அதனால் அவர் வந்து பயிற்சி ஆன உடனே பலன் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் அப்படி தான் ஏமாந்து போகிறீங்க. அப்படி அல்ல. குரு பயிற்சி போது குரு வந்து 3 மாத காலத்துக்கு முன்னாடியே பலனை கொடுத்து விடுவார். ஆனால் சனி பகவான் 6 மாதம் காலத்திற்கு பிறகுதான் அவர் அமர்ந்த வீட்டினுடைய பலனை கொடுப்பார். இதுதான் சாஸ்திர உண்மை. அதனால் எல்லாரும் பொறுமை காத்து அந்த சனியால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்ள விரும்ப வேண்டும். அதனால் இப்போ சொல்லப் போகிறது என்னவென்றால், இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது எல்லோரும் ஒன்றிணைவார்கள், மத நல்லிணக்கம் ஏற்படும், ஆன்மீகம் ஈடுபாடு அதிகரிக்கும், மக்கள் நன்மை பெற்று வாழ்வார்கள், ஆட்சியாளர்களும் மனம் திருந்தி மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வார்கள். இருந்தாலும் சில இடங்களிலே சில நாட்டுக்குள்ளிலே வேற்றுமை கலந்து போர் புரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நம்முடைய அண்டை நாடுகளுக்கும் அந்த போர் வரக்கூடிய அபாயம் இருக்கிறது. எனவே நாம் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். இதற்கு ஆன்மீக ஈடுபாடு தான் சால சிறந்தது. எல்லோரும் அவர்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அடிக்கடி கோயிலுக்கு போக வேண்டும். சமூக சேவர்கள், ஆன்மீகத்தில் பெரியோர்கள், ஆன்மீகத்திலேயே சமூக சேவை செய்பவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக கண்டிப்பாக போராட வேண்டும் என்று அடியேன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் நம் நாட்டிற்கும் போர் வராமல் காப்பாற்றப்படும். எனவே இந்த கும்ப சனி பெயர்ச்சி நன்மைதான் செய்ய போகிறது. இதனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சனியில் கும்பராசியில் இருக்கும்போது பலவிதமான விஷ ஜந்துக்களுடைய பிரச்சனை வரப்போகுது. கிருமிகள், முன்னமே சொல்லியிருந்தேன், ராகுகேது பயிற்சியில் கிருமிகள், விஷக்கிருமிகள் நீரால் பருவும் என்று சொல்லுகிறேன். இது நீரால் பெருகி எல்லோருக்கும் வந்து ஆபத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால் அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செய்ய கொள்ள வேண்டும், தற்காத்து கொள்ள வேண்டும், வெளியில் தெரிவதை கொஞ்சம் குறைத்துக்க வேண்டும், நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளமும் இருக்கிறது, பெரிய மழை இருக்கிறது, புயல் இருக்கிறது, சுனாமி போன்ற அளவுக்கு ஆபத்தும் ஏற்பட போகிறது என்பதை கூறிக்கொண்டு இதற்கு ஒரே பரிகாரம், தெய்வ வழிபாடு, எல்லோரும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக பாடுபட வேண்டும் என்று உங்களிடையே நான் சொல்லிக்கொண்டு இப்பொழுது ராசி பலனை பார்க்க இருக்கலாம். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சனி பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். 12 ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன் சொல்கிறேன். அந்த வகையில் இப்போது சிம்மராசியை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மானந்த மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விதமான தைரியம், ஒரு துணிச்சல், இது கூடவே பிறந்தது தான். அதனால் அவங்க எதுவும் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, பயப்பட மாட்டாங்க. நான் நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்ல வேணாம், நீங்களும் பயப்பட மாட்டீங்க, தைரியமாக தான் இருப்பீங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு தான் இருப்பீங்க. அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் 6ல் இருந்த சனி பகவான் நல்லா பலனை கொடுத்துன்னு வந்தார். சத்ரு ஜெயம், கடன் பிரச்சனை தீர்ந்தது, வழக்குகள் ஜெயம், இது மாதிரிலாம் நடந்து வந்தது. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்து வந்தீங்க. இப்போது 7ஆம் இடத்துக்கு வரார் உங்கள் சனி பகவான். உங்கள் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு, மகராசிலேருந்து கும்பராசிக்கு வரார். 7ஆம் இடம்ன்றது அது கண்ட சனின்னு சொல்லப்படுது. கண்டக சனின்ற போது 7ஆம் இடத்து பலனை கண்டிப்பாக பாதிப்பு கொடுப்பார். இருந்தாலும் அவர் சொந்த வீட்டில் இருக்கனால நன்மை தான் செய்வார். அப்போ 7ஆம் இடம்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி உறவு, பங்குதாரர்கள், கூட்டாளி சொல்கிறோம் இல்லையா, அந்த கூட்டாளி, அந்த உறவுகள், பயணங்கள், இதெல்லாம் வந்து அந்த 7ஆம் இடத்துக்கு கொடுக்கக்கூடிய விஷயமா சொல்லப்படுது. அப்போது கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு விஷயம், சின்ன விஷயமே பெருசாகிடும். இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க, அப்போது ஒன்றுமே ஆயிருக்காது. இப்போ எதனா ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது, சாதாரண இந்த விஷயத்துக்காக அப்படி நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்குறவங்களே கேட்பாங்க. அப்படி தான் நடக்கும். அப்போது அதிகமாக பேசாமல் மௌனம் காக்கணும், கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும். அப்போது அடிக்கடி நீங்கள் வெளியே போயிட்டு வரலாம். ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்களா இருந்தால் ரொம்ப நிம்மதி, நல்லதாக நடக்கும். வீட்டில் இருந்தாங்கன்னா வெளில போகிறவங்க வெளியே போயிடலாம், வீட்டில் இருக்கவங்க அமைதியாக ஒரு ரூமில் போய் கதவு சாத்திக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன உபாயங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது கொஞ்சம் நெருக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடுவீங்க. என்னென்னா என்ன அப்படி பேசிக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பேசி, அந்த முடிவுகள் எடுக்கும்போது தான் நீ ஏன் நானாலாம் சொல்ல பார்க்கக்கூடாது. சரி சொல்கிறது கரெக்டு தான், சரி இப்படி பண்ணால் அப்படி நல்லாயிருக்கும், அப்புறம் ஒரு உபாயம் சொல்லலாம், ஒரு ஆலோசனை வழங்கலாம், அதெல்லாம் தவறு கிடையாது. அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி உறவு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு, அடுத்ததாக பங்குதாரர்கள் மூலிமா பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், நான் முன்னமே சொல்லியிருக்கேன், பங்குதாரர்கள் சேர்க்கும் போது ஒத்தப்படையில் இருக்கக்கூடாது. ஒருத்தர்ன்றது பங்குதாரர் கிடையாது, ஒன்றுக்கு மேற்பட்டவங்க தான் பங்குதாரர் சொல்லப்படுது. அப்போ 3, 5, 7 இப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகுனாக்கா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தவங்க ஒருத்தர் தனியாக இருப்பாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டு பண்ணி அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து வேலைக்கு போக பார்ப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க எப்போ பார்த்தாலும்.
அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாகவே இருக்கேன், என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியல, நான் சொன்னால யாரும் கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ட்னர்ஷிப்பில் விளைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. இரட்டைப்படையில் இருக்கணும். பார்ட்னர்ஷிப்னால் 2 பேர், அதான் மினிமம் சொல்லப்படுது. 2, 4 பேர், 6 பேர், 8 பேர், 10 பேரில் கூட பார்ட்னர்ஷிப்பாக இருக்காங்க. அது மாதிரிலாம் இருக்காங்க. அப்படி தான் பண்ணிட்டு வரணும். இதுவும் இல்லாமல் அந்த பிரச்சனை வந்ததுன்னா அப்போது நீங்களே பேசி தீர்த்துக்கணும். அப்போ அதுக்கு தான் சொல்ல வந்தேன், அவங்க இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபட்டு வரணும். கண்டிப்பாக ஒருத்தருக்குள்ளே பேசி தீர்க்கணும். பேசி தீர்த்தாதான் பிரச்சனை வராது. இப்போ பாருங்கள், நாட்டிலேயே பேசி தீர்க்காதனால தான் சண்டை நடந்துன்றது. உலகத்தில் மூன்றாம் உலக வர போதுன்னு ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்குது. அப்போ சண்டை நடக்குது. அது எதனால்? பேசி தீர்க்காதனால தான். பேசி தீர்த்தும் அது சரியாக வரலன்றாங்க. அப்போது அதுக்கு மீறி போனது போது நம்ம எல்லை மீறி போனால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அப்போ நம்ம மக்கள் நடக்கும்போது இந்த வழிகாட்டிகள் சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். அவங்க கேட்க மாட்டாங்க, ஆனால் நீங்கள் கேட்கலாம் இல்லையா? அதனால் மக்கள் நீங்கள் கேட்கலாம். மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம்னு எந்த நாடுமே யோசிக்கணும். அதை இந்த பதிவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இது வந்து மக்களுக்காக தான் நம்ம, அதனால் நம்ம அந்த போரை வந்து நிறுத்திட்டு நம்ம நியாயமான கோரிக்கையில் பேசி நம்மளுக்குன்னு ஒரு பெரிய இது இருக்குது. எல்லாத்துக்குமே நான் உலக நாடுகளுக்கும் ஐநா சபைன்று சொல்லப்படுது இருக்குது. அங்கே போய் பேசி முடிவு எடுக்கலாம். இதனால் மக்கள் பாதிக்கிறாங்க. மக்கள் பாதிக்காத வகையில் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது பிரச்சனை இல்லை. மக்கள் பாதித்தாதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக தானே வாழ்கிறோம், மக்களுக்காக தானே அந்த நாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 7 இருக்கிறனால இந்த கண்டக சனியோட பலன் வந்து சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் உஷாராக இருந்துக்கணும். இதுக்கு தான் சனி பிரீத்தி நீங்கள் பண்ணணும். கண்டிப்பாக சனி பிரீத்தி கண்டிப்பாக பண்ணணும். அப்போது சனி பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சனிக்கு எல் தீபம் 11 எல் தீபம் போயிட்டு வரணும். கண்டிப்பாக கேட்டுங்க. பரிகாரத்துக்கு 11 தான் சொல்லப்படுது. அதனால் சில பேர் சொன்னாங்க சனிக்கு 8, அதனால் 8 தீபம் போடணும், இல்லைன்னா 2 தீபம் வழக்கமாக போடுறோம் அதே போட்டு வரலாம் அப்படிலாம் கிடையாது. பரிகாரத்திற்கு எப்பொழுதுமே 11 சொல்லப்படுகிறது. அந்த 11 தான். 11 மாதம் அக்ரிமெண்ட் போடுறோம் இல்லையா? 11 மாதத்துக்கு அப்புறம் வீட்டில் வெள்ளை அடிக்கிறோமா இல்லையா? 11 மாதத்துக்கு அப்புறம் குழந்தைங்க மொட்டை அடிக்கிறோமா இல்லையா? இதெல்லாம் 11 மாதம் தானே. ஏன் சொன்னாங்க? முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி சொன்னாங்க? அனுபவித்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது எதுவுமே பொய் கிடையாது. நம்ம கொரோனா காலத்தில் அது கண்டிப்பாக அனுபவித்தோம். அப்போ தான் அவங்க சொல்லிட்டு போனது உண்மைன்னு நம்ம நிரூபிக்கப்பட்டது. நிரூபிக்கப்பட்ட உண்மை கொரோனா காலத்தில் முன்னோர்கள் சொன்னது உண்மைன்றதை. அப்போது இதுவும் அவங்க சொல்லிட்டு போனதுனே. அதனால் 11 எல் தீபம் போடணும். பரிகாரத்துக்கு எல்லாமே 11 தீபம் போடணும். அது சனீஸ்வரனாக இருக்கனால எல் தீபம் போட்டு வணங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அதுவும் அல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து நல்லா கேட்டுங்க. அந்த சிம்மராசின்ற போது சூரியன் தான் உங்களுக்கு அதிபதியாக வர்றார். அப்போ சூரியனுக்கு உண்டானவர் யார்? அம்சம் சிவன். அந்த எம்பெருமான் சிவன் தான். அந்த சிவன் வந்து அக்னி ஏகாந்தமாக இருக்கிறனால அக்னி மூர்த்தியாக பேசப்படுகிற அந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரங்கிற அண்ணாமலையார் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக கிரிவலம் போயிட்டு வாங்க. அவருக்கு வந்து கலந்துங்க. அந்த அஷ்டலிங்க வழிபாடும் கலந்துங்க. முடிஞ்சால் வசதி இருந்தால் வீட்டில் ஓமம் வளர்த்தி அதில் வந்து பண்ணிங்க, எழுந்தருளை செய்யுங்க. எல்லா தெய்வங்களும் அந்த ஓமத்தில் வந்து செய்யும். அதுக்கு தான் ஓமம் வளர்க்கப்படுது. ரொம்ப பிரச்சனையாக இருந்தாக்கா வீட்டில் ஒரு ஓமம் பண்ணுப்பா, பூஜை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் 11 மாதம் ஆனோடனே வீட்டுக்கு வெள்ளை அடிச்சுட்டு ஒரு ஓம பூஜை பண்ணுவாங்க, ஒரு கணபதி ஹோமம் பண்ணுவாங்க. இப்போலாம் பண்ணுறதில்ல, அடிக்கடி பண்ணுறதில்ல. எப்போயோ நம்ம நினச்சி யாராவது ஏதாவது சொன்னால் பிரச்சனை மேலே பிரச்சனை வருதே அப்படின்றத தான் அந்த ஹோமத்தை பண்ணுறாங்க. இதெல்லாம் ஹோமம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. வசதி தான் கோயிலுக்கு போய் கலந்துக்கலாம், அந்த ஹோமம் பண்ணுற இடத்துல போய் கலந்துக்கலாம், இறை வழிபாடு பண்ணிக்கலாம். இறை வழிபாடு தொடர்ந்து இல்லாதவங்க தான் அந்த மாதிரி ஹோமம் பண்ணணும். இறை வழிபாடு டெய்லி போயிட்டு வரவங்க கோயிலுக்கு தினசரி இறைவனை வழிபடுறது, அனுதினம் வழிபடுறது, தியானம் பண்ணுறது, இவங்களுக்குலாம் தேவையில்லை. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இப்போது அந்த பார்வை பலனை சொல்கிறேன். அந்த உங்கள் ராசிக்கு பார்வை பலன் சொல்ல போகிறேன் சனி பெயர்ச்சி. அப்போது உங்கள் ராசியை பார்க்குறாரு, அப்போது சிம்ம ராசியை பார்க்குறாரு. அப்போது வந்து என்ன பண்ணுங்கன்னா, சூரியன் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. அப்போது சூரியனுக்கும் அவருக்கும் ஆகாது, பகைக்கரங்கன்னு சொல்லப்படுது. அப்போ கொஞ்சம் மாறுபட்ட கருத்துக்கள் தான் ஏற்படும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, இதான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா? இதனால் அந்த மாதிரி தகராறுகள், சண்டை சச்சரவுகள் வெளிநாட்டு பழக்கம் மூலமாக கிடக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி இல்லாமல் இருக்கும், வரதெல்லாம் தட்டுப்பாட்டாக இருக்கும். சனியோட பார்வை அந்த மாதிரி இருக்கும். சனி சூரியனோட வீட்டை பார்க்குறாரு இல்லையா? அதனால் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கெட்டியாக பிடிச்சிக்கணும், தியான மார்க்கத்தில் இருக்கணும், இறை வழிபாடு பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த உங்கள் ராசியை பார்க்குறோடைய கெடுபலந்து கண்டிப்பாக குறைஞ்சிடுவீங்க. இது இல்லாமல் நல்லா நீங்கள் முன்னேற்றமான பாதையில் போவீங்க. அப்போது இறை வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். பெரியவங்களை ஆசீர்வாதம் நல்லா கேட்டுங்க. அப்போது சிம்மராசிக்கு வந்து சூரியன் போது தந்தை கிரகம்னு சொல்லப்படுது. அப்போது பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக சிம்மராசிக்காரனுக்கு வேணும். பெற்றோர்கள் இருந்தாக்கா அவங்க மேலே நீங்கள் அன்பு ஆசீர்வாதம் டெய்லி வெளியே போகும்போது ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. இல்லை முக்கியமான விஷயத்துக்கு ஒரு பயணம் போகிறீங்க, முக்கியமான விஷயத்துக்கு ஈடுபட போகிறீங்க, அப்போ ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக பெற்றோர் ஆசீர்வாதம் பண்ணாங்க உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நல்லா உங்கள் ராசி பார்வைப்படுறதுனால கொஞ்சம் வம்பு தும்புலாம் வாழ்க்கை வர வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அமைதி காக்கணும், வார்த்தைகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கணும், பேசணும். இது மாதிரிலாம் நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அடுத்ததை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும், ஆனால் அது கொஞ்சம் தடைப்பட்டு போயிடும். வாய்ப்புகள் வரும், ஆனால் அது கொஞ்சம் தடைப்பட்டு போயிடும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் சமயோசத்தை பற்றி யோசிக்கணும். என்ன பண்ணணும் யோசித்து அப்புறம் நீங்கள் செயல்படணும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த சனியோட பார்வை வந்து 4ஆம் இடத்துக்கு விழுது. அப்போது சுகஸ்தானன்றது அது கெட்டுடும். வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் கொஞ்சம் பிரச்சனை வரும், வில்லங்க இருக்கும், பூர்வீக சொத்துல இந்த பிரச்சனை இருக்கும். அப்போலாம் நீங்கள் பெரிய மனுஷன் உதவி பெற்று பஞ்சாயத்து பண்ணி தீர்த்துக்கணும். உங்கள் அப்பா வழி உறவு தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும், அதெல்லாம் பார்த்துக்கணும். அது இல்லாமல் வாகனங்கள் மாற்றுவீங்க, அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். பூஜை போடணும், நல்லா கேட்டுங்க. எப்பவுமே வண்டி வாங்கினா பூஜை போட்டு தான் அதுக்கப்புறம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதனால் பூஜை போட்டு இறை வழிபாடோட இது பண்ணிட்டு வாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக கூட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கலே வரும் பெரும்பாலும். இல்லைன்னா ஒரு உதவி கேட்டிருப்பீங்க, அவங்க முடியாமல் சொல்லிப்பாங்க, நீங்கள் கோச்சிப்பீங்க. அதை கோச்சிக்கூடாது, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுடணும். இன்னும் ஒரு உதவி இல்லைன்னா இன்னொரு உதவி கிடைக்கும் போதே அப்படின்னு பார்த்துக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு அந்த மனை, வீடு, மனை சொன்ன இடம் வாங்கி போட்டதுனால கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், வீடு கட்ட முடியாமல் இருக்கும். இல்லைன்னா அடுத்தவங்க பக்கத்தில் இடம் உரிமையாளர் இருப்பாங்க, அவங்க வந்து உங்கள் இடத்துல வந்து நீங்கள் ரொம்ப நாளாக போகாமல் இருந்திருப்பீங்க, அங்கே வந்து எதாவது பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் வரும். அது கொஞ்சம் கோர்ட்டு கேஸ்னு போகிற மாதிரி வரும். அதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்து வேலி போடணும். அதுக்கு தான் சொல்கிறது, நம்ம ஒரு இடம் வாங்கினா அந்த இடத்த காப்பாற்றணும்னா அதுக்கு ஒரு காம்பவுண்டு வால் போடணும், வேலி போடணும். அப்போ தான் நம்ம இடம் பாதுகாக்கப்படும். நம்ம பாட்டு விட்டுட்டு வந்துட்டோம்னா யாராவது நீங்கள் வரலையே வரலையேன்னு சொல்லிட்டு ஏதோ ஆக்கிரமிப்பு பண்ணி தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோர்ட்டு கேஸ்னு போய் தான் அதை வந்து நம்ம முடிவு கொண்டு வரணும். இது மாதிரிலாம் நடக்க இருக்குது. அதனால் அதை பார்த்துங்க, கவனமாக இருங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும். இதுவும் இல்லாமல் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு வந்து அம்மா வழி நாலாம் இடம்ன்றது அம்மா தாயார் சொல்கிறோம் இல்லையா, அந்த தாயார் வழியிலையும் கொஞ்சம் உடம்பு சரியாமல் போகும். அவங்கள நீங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அவங்க மூலிமா நல்ல உதவிகள் கிடைக்கும். அப்போது செஞ்சுருப்பாங்க உங்களுக்கு. ஆனால் இந்த நேரத்தில் உடம்பு சரியாமல் இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் கூட இருந்து பாதுகாப்பு பண்ணிங்கன்னா அவங்க ஆஹா நம்ம பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வழியை வந்து அவங்களே உதவி பண்ணுவாங்க. அவங்க வழி உறவுங்களை வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். நல்லா கேட்டுங்க, எப்பவுமே தாய் வழி உறவுனா தாயை பார்க்கும்போது தாய் வழி உறவும் பரவாயில்ல, நம்ம அவன் தாய் பார்க்குறான், நம்ம ஒரு தானே, நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செய்யலாம், நல்ல பையனாக தான் இருக்கான், நல்ல பொண்ணாக தான் இருக்குது அப்படி தான் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம், உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். ஒருத்தருக்கு நீங்களே கேட்டு விரும்பி பண்ணணும். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் நல்லா கேட்டுங்க, சமூக சேவையில் கண்டிப்பாக ஈடுபடணும். சிம்மராசிக்காரங்க சமூக சேவையில் ஈடுபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்களே தானாக முன் வந்து போய் உதவி பண்ணுங்கள். இப்போ நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை கூட நீங்கள் செய்யலாம். சின்ன சின்ன விஷயம் கூட செய்யலாம். ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா, சாலைகளில் நிறைய குண்டும் குழியுமா இருக்குது. அது சின்ன சின்ன விஷயத்தை கூட யாரும் கவனிக்கிறதில்ல, ரொம்ப நல்லாவே இருக்கும். அதில் வந்து யாராவது விபத்து வாங்க விழுந்துருவாங்க, தவறி போவாங்க, அது மாதிரி. அப்போ அதெல்லாம் போய் நீங்கள் அது கொஞ்சம் சரி பண்ணலாம். ரோடு ஃப்ரீயாக இருக்கும்போது அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டு வரலாம். அது மாதிரி நமக்கு நாமே அப்படின்ற ஒரு திட்டம் கூட இருந்து சில ஆட்சியர்களை கொண்டு வந்தாங்க. அதை நம்ம இந்த மாதிரி நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். சிம்மராசிக்காரங்க வழியை வந்து உதவி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை நடக்கும். இது இல்லாமல் நம்மளுடைய சொல்லியிருக்க மாதிரி அந்த சிவனை வழிபட்டு வரங்க, உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க. உங்களுக்கு வந்து முன்கோபம், அந்த கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க எல்லாத்துக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதெல்லாம் எப்படி குறையும்? ஒரு தியான மார்க்கத்தில் இருந்தால் குறையும். உட்காந்து கண்ணு மூடி உட்காந்து நம்மளுக்கு பிடிச்ச சாமி நினைக்கிறது தான் தியானம், வேறு ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் வந்து மற்றவங்கள்ட்ட போய் சொல்லி தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்களே உட்காந்து பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, அப்படியே நினச்சிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே பக்குவம் ஆகிடும். டெய்லி நீங்கள் உட்கார உட்கார உங்களுக்கு விடியகாலையிலும் பண்ணலாம், இரவு படுக்க போகும்போதும் பண்ணலாம். இது மாதிரிலாம் தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லி இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்கிற பாதிப்புலாம் அந்த பரிகாரத்து மூலமாக நீங்கள் நிவர்த்தி பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுக்கு அரசாங்கத்தாரால் கொஞ்சம் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கனால அவங்களுடைய தொடர்பு இருந்தால் அவங்ககிட்டலாம் வந்து எதிரி மாதிரி கூடாது, நட்பாக பழகணும். அவங்க ஏதாவது அரசு அதிகாரிகள் சொன்னாங்கன்னா சரி சரி சார் நான் பார்த்துக்கிறேன் செஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லணும். அப்போ அவங்களே உதவி பண்ணுவாங்க. இல்லைனா நீங்கள் என்ன அப்படி லேட் பண்ணுறீங்க, எனக்கு என்ன உதவி பண்ண மாட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன் நான் செஞ்சுக்கிறேன், எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் அப்படின்லாம் சொன்னீங்கன்னாக்கா சிம்மராசிக்காரங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு பிரச்சனை வரும், செய்ய மாட்டாங்க. அந்த செய்யக்கூடிய மனசில் வச்சிருந்த உதவி கூட செய்ய மாட்டாங்க. பணிவாக நல்ல பணிவாக கேட்கலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு உதவி கிடைக்கணுமா? ஒருத்தருங்க உதவி போய் கேட்கும்போது பணிவாக கேட்டால் தான் உதவி கிடைக்கும். ஆணவமாவோ ஒரு ஆத்திரமோ கோபமோ கேட்டால் கிடைக்காது. அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போட்டுருவாங்க. இது மாதிரிலாம் இருக்குது, நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் சிம்மராசிக்காரங்க கவனமாக இருந்து இந்த சனி பெயர்ச்சி பலனை நீங்கள் வென்று வரணும் அப்படின்னு சொல்லி உங்களை வாழ்த்திட்டு நீங்கள் எல்லா நாளும் விட்டு வாழ்வீங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்லியிருக்கேன், சனி பிரீத்தி கண்டிப்பாக செய்யணும். சனி பகவான் கோயில் போயிட்டு வாங்க, பிரசித்தி பெற்ற தலங்கள் போயிட்டு வாங்க. திருநள்ளாறு இருக்குது, திருக்கொள்ளிக்காடு சொல்லப்படுது. திருக்கொள்ளிக்காடு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரணும். அதை இப்போ நான் சொல்கிறேன் சிம்மராசிக்காரங்களுக்கு. எனக்கா திருக்கொள்ளிக்காடில் போயிட்டு நல்லா கேட்டுங்க. எப்பயுமே ஒரு சனி பிரசித்தி பெற்ற ஸ்தலங்க போகும்போது டேரெக்டாக சனிக்கிழமை போயிட்டு கும்பிட்டு வந்துடக்கூடாது. வெள்ளிக்கிழமை இரவு போனவங்க அங்கே அந்த ஆலயத்து பக்கத்தில், ஆலயத்தில் அனுமதி கொடுத்தா அதில் நீங்கள் தங்கிக்கலாம், இல்லைனா அருகாமையில் தங்கிக்கலாம். தங்கிக்கிட்டு சனிக்கிழமையில் வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணி எழுதிப்போம். அந்த சொன்னாலே 11 எழுதிப்போம். அந்த 11 எழுதியும் போட்டு நல்லா கேட்டுங்க. எப்பவுமே இந்த சனி பிரீத்தி பண்ணும்போது பழசை அங்கே விட்டுட்டு வரணுன்றது தான் சாஸ்திரம் சொல்லுது. அது பழைய உடையாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், உங்களுக்கு உடஞ்சி போய் கூட இருக்கலாம். சில பொருள் அதை வச்சுருப்பீங்க, அதை கூட அங்கே போட்டு வந்துருங்க. எப்படி நம்ம காசியில் போனால் ஏதாவது விட்டுட்டு வரோம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இந்த சனி பிரீத்திக்கு சனி பயிற்சி பண்ண அந்த சனீஸ்வரன் கோயில் வணங்கிட்டு வரும்போது பழசை உங்கள்கிட்ட இருக்கிற பொருளாக இருந்தாலும் ஆடையாக இருந்தாலும் அங்கே விட்டுட்டு வர்றது நல்லது. இதுதான் சாஸ்திரம் சொல்லுது. அது வந்து உங்களுக்கு மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அதை விட்டுட்டு வாங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மேன்மேலும் எல்லா நலம் பெற்று வாழ்வீங்க. சனி பேச்சால் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும்னு சொல்லிட்டு என்னுடைய உபாசனா தினம் மகாவாராகி பண்ண வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகியர் பரிபூர்ணம் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.